ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பார்க்க போகிறது வந்து Sundakkai Chutney பார்க்க போகிறோம். சுண்டக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. ஆனால் பசங்க யாரும் அதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. காரக்குழம்புல வச்சாலுமே அவங்க வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் சட்னி மாதிரி நம்ம அரைச்சி கொடுத்தோன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதுதான் சுண்டக்காய். ஃபஸ்ட்டு நம்ம சுண்டக்காய் எல்லாத்தையும் எடுத்து எப்படி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும்னா, அதனோட காம்பை மட்டும் எடுத்துகிட்டு தனியாக அந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். சுண்டைக்காயை சுண்டைக்காய் இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கின்னு சுண்டைக்காய் அதில் போடுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆயிலில் வந்து சுண்டைக்காயை வதக்கணும். வதக்கிட்டால் அந்த கசப்புன்றது ஒன்று போயிடும். சுண்டைக்காய் இந்த அளவுக்கு குக் ஆனவுடனே நம்ம எடுத்து ஜாரில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. எங்கள் வீட்டில் காரம் ரொம்ப கம்மியாகவே சாப்பிடுவாங்க. அதனால் நான் அஞ்சே அஞ்சு காஞ்ச காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். ஆனியன் ஆனியன் வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆனியன் கொஞ்சம் எக்ஸஸாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் சுண்டை கொஞ்சம் லைட்டாக கசப்பு தன்மை இருக்குதுல்ல, அதனால் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் எக்ஸஸாக ஆட் பண்ணிட்டா அந்த கசப்பு தன்மை தெரியாது, தக்காளி சட்னி மாதிரியே இருக்கும். நல்லா வதங்கட்டும். தக்காளி ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா ரோஸ்ட்டும் நல்லா வதங்குற வரைக்கும், வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி வச்சுக்கலாம். நான் கல்லுப்பு தான் ஆட் பண்ணுறேன். இந்த அளவுக்கு வதங்கினோடனே நம்ம இந்த சுண்டைக்காய் இதில் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், அரைச்சதுக்கப்புறம் இப்படி தான் நம்ம நார்மல் தக்காளி சட்னி மாதிரியே இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் நார்மலாக நம்ம எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி தாளிச்சிக்க வேண்டியதுதான். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் சட்னி ரெடி.